இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரத்திலே பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள், ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து விட்டால் அந்த நடிகரின் பின்னால் ஆட்டு மந்தை போல் செல்கின்ற கூட்டம் தேவையில்லை, அவர்களை நம்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நடத்த வேண்டிய அவசியமில்லை, அப்படி அந்த நடிகர்கள் பின்னால் செல்கின்றவர்களை களை எடுப்பேன் என்று திருமாவளவன் ஆவேசமாக பேசியிருக்கிறார். உள்ளபடியே திருமாவளவனுடைய இந்த கூற்றை நான் வரவேற்கிறேன், திருமாவளவனை நான் பாராட்டுகிறேன். ஆனால் திருமாவளவன் அவர்களே, ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து விட்டால் அவர் பின்னால் ஒரு கூட்டம் செல்கிறது, அவர்கள் தேவையில்லை என்று பேசுகிறீர்களே, இதை வரவேற்கின்ற அதே நேரத்தில் உங்களிடையே பல கேள்விகளை எழுப்ப விரும்புகிறேன். திரைப்படங்களிலே நடிகர்கள் நடத்துகின்ற அந்த காதல், திரைப்படங்களிலே வருகின்ற விடலை பருவத்து காதல், அவற்றிற்கு எதிராக நீங்கள் என்றைக்கும் பேசவில்லையே. திரைப்படங்களிலே வருகின்ற மோசமான காட்சிகள், திரைப்படங்களிலே வருகின்ற அருவருக்கத்தக்க காட்சிகள், திரைப்படங்களிலே வருகின்ற இரட்டை அர்த்த வசனமுள்ள காட்சிகள், மிகவும் மோசமான திரைப்படங்கள், வன்முறையை தூண்டுகின்ற திரைப்படங்கள், சிகரெட், புகையிலை, போதைப் பொருட்களை கதாநாயகர்கள் பயன்படுத்துவதைப் போல அது ஒரு கதாநாயகத்தனம் என்று சித்தரிக்கின்ற சினிமாக்களுக்கு எதிராக நீங்கள் பேசவில்லையே திருமாவளவன் அவர்களே. ஏன் அப்பொழுது பேசாமல் இப்பொழுது மட்டும் திரைப்பட நடிகர் ஆரம்பித்த கட்சிக்கு எதிராக பேசுகிறீர்கள்? ஏனென்றால் உங்கள் கட்சியிலே இருக்கின்ற கூட்டம் சிதறி அந்த கட்சிக்கு ஓடுகிறது என்ற கவலையால் பேசுகிறீர்களா? சரி, அந்த கவலையால் நீங்கள் பேசுவதாக கூட இருக்கட்டும். இந்த திரைப்படங்கள் தமிழ்நாட்டிலே ஏற்படுத்திய சீரழிவை பற்றி ஏன் திருமாவளவன் அவர்களே நீங்கள் பேசவில்லை? இன்றைக்கு ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து விட்டால் அவர் பின்னால் செல்கின்ற ஆட்டு மந்தை கூட்டம் தேவையில்லை என்று பேசுகின்ற நீங்கள், ஒரு நடிகர் விளையாட்டுத்துறை அமைச்சரானாரே, ஒரு நடிகர் துணை முதலமைச்சரானாரே, அந்த கட்சியுடைய கூட்டணியில் தானே நீங்கள் இருக்கிறீர்கள். அப்பொழுது ஏன் அந்த நடிகருக்கு எதிராக பேசவில்லை? நீங்கள் மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியை அமைத்து நீங்களும் வைகோவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இன்னும் பல கட்சிகளும் இணைந்து மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்த பொழுது உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளராக வேட்பாளராக நடிகர் விஜயகாந்தை கொண்டு வந்தானே நிறுத்தினீர்கள். அவரைத்தானே நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தீர்கள். அப்பொழுதெல்லாம் அது நடிகர்கள் ஆரம்பித்த கட்சி என்று தெரியவில்லையா?
இப்பொழுது மட்டும் புதிதாக ஞானோதயம் வந்துவிட்டதா? திருமாவளவன் அவர்களே, நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடாதீர்கள். உங்களை நம்பி ஒரு கூட்டம் உங்கள் பின்னால் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சமூகம் அந்த சமூகத்திற்கான தலைவராக உங்களை நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த சமூகத்திலே இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் உங்களைத்தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்களும் உங்கள் கட்சியை சார்ந்தவர்களும் தமிழகமெங்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த சமூகத்திற்கு இந்தியா முழுவதும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தப் போகிறேன், இந்தியாவிலேயே தலித் சமூகத்திற்கான ஒரு தலைவராக திருமாவளவன் வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நிரூபிக்கப் போகிறேன் என்று ஆந்திராவில், டெல்லியில், இன்னும் பல மாநிலங்களிலே சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வேட்பாளரை நிறுத்தப் போகிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த திருமாவளவன் அவர்களே, இந்த நடிகர்களால், இந்த திரைப்படங்களால் இந்த நாட்டிலே நடக்கின்ற தீமைகள் எவ்வளவு, இந்த நடிகர்களால், இந்த திரைப்படங்களால் இந்த சமூகம் எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் திருமாவளவன் இவ்வளவு காலம் பேசவில்லையே. உங்களுடைய கட்சிக்கு பங்கம் வந்துவிட்டது, உங்களுடைய கட்சியின் வளர்ச்சிக்கு இடையூறு வந்துவிட்டது என்கின்ற நேரத்தில் மட்டும் நீங்கள் திடீரென்று நடிகர் ஆரம்பித்த கட்சிக்கு எதிராக பேசுவதைப் போல நாடகம் ஆடுகிறீர்களே திருமாவளவன் அவர்களே, இதை நாங்கள் வரவேற்பதா அல்லது தவிர்த்து விடுவதா அல்லது விமர்சனம் செய்வதா என்றெல்லாம் பல சிந்தனைகள் எங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய கடந்த காலமெல்லாம் படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமா கோயில் என்கின்ற அளவிலே தான் இருந்திருக்கிறீர்கள். திரைப்படங்களிலே வந்த மோசமான நாடக காதல் காட்சிகளுக்கு எதிராக நீங்கள் பேசவில்லை. ஆனால் நாடக காதல் நடக்கிறது, பல இளம் பெண்கள் வாழ்க்கை சீரழிகிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் இளம் பெண்களை காப்பாற்றுவதற்காக ஒட்டுமொத்த அனைத்து தமிழ் சமூகங்களையும் ஒன்றிணைத்த பொழுது அதை நீங்கள் தலித் அல்லாத ஜாதிகளை ஒன்றிணைத்து தலித்துக்களுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை டாக்டர் ராமதாஸ் கட்டமைத்தார் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே கட்டவிழ்த்து விட்டீர்கள். அன்றைக்கே இந்த திரைப்படங்களால் நாடக காதல் வளர்கிறது. இந்த திடப்பு இந்த திரைப்படங்கள் இளம் பெண்களின் வாழ்க்கையை சீரழிக்கிறது. அந்த இளம் பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு இயக்கத்தை டாக்டர் ஐயா அவர்கள் கட்டமைத்த பொழுது அதை தலித்துக்களுக்கு எதிரான இயக்கம், காதலுக்கு எதிரான இயக்கம் என்று தொடர்ந்து அதை பற்றி இன்று வரை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற இதே திருமாவளவன் இன்றைக்கு மட்டும் திடீரென்று நடிகருக்கு எதிராக பேச வேண்டிய அளவிற்கு அவருடைய கட்சி மோசமான நிலைமைக்கு சென்று விட்டது. உண்மையிலேயே ஒரு கொள்கை, கோட்பாடு, நல்ல லட்சியம், ஒரு நல்ல அரசியல் பயணம், நல்ல அரசியல் பாதை இருந்தால் எந்த நடிகராலும் எந்த கட்சியையும் பலகீனப்படுத்த முடியாது. ஆனால் நீங்கள் நல்ல கொள்கை இருப்பதாக சொல்கிறீர்கள், கோட்பாடு இருப்பதாக சொல்கிறீர்கள், அம்பேத்காரியம் பேசுகிறீர்கள், பெரியாரியம் பேசுகிறீர்கள். ஆனால் அந்த கொள்கைக்கு விரோதமாகவே நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆகவேதான் இன்றைக்கு கவர்ச்சிகரமாக ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து விட்டார் என்ற உடன் உங்கள் கட்சியிலே இருப்பவர்களும் அந்த நடிகரின் கட்சிக்கு போகிறார்கள் என்ற ஆதங்கத்திலே இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இனியாவது இந்த நாட்டு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு என்ன தேவையோ அதற்கான அரசியலை முன்னெடுத்தால் நிச்சயமாக திருமாவளவனை பாராட்டுகின்ற இடத்திலே நாமும் இருப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.